Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமாக்குறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். ஒன்று வந்து ரவை இட்லி, இன்னொன்று வந்து புளிவாரம் சொல்லுவாங்க. அது வந்து பன்னிக்கறியில் தான் செய்வாங்க. அது வந்து அந்த லாறு வாங்கி அதில் தான் வந்து செய்வாங்க அந்த கறி. அதை வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க, இப்போ இந்த ரவை இட்லி செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு ஐநூறு கிராம் வந்து நான் செம்முள் எடுத்து வச்சுக்கிறேன். ரவை ஒரு நாலு தயிர் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஒரு தயிரும் வந்து உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் தெரியுங்களா? அப்போ வந்து நான் உங்களுக்கு நாலு எடுத்து வச்சுக்கிறேன். நான் அதில் உப்பு எடுத்து வச்சுக்கிறேன், தண்ணி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த இந்த சோடா உப்பு வந்து சோடா உப்பு வந்து நம்ம வந்து ஒரு ஒன்றரை தான் நம்ம போட போகிறோம் அதில். ஓகேங்களாங்க? சரி, இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம இந்த ரவையை வந்து கொட்டிடலாம். இதில் இந்த லெவிரை போட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி ஒன்றரை அளவுக்கு தான் நம்ம போட போகிறோம். நான் ரொம்ப நான் முதல்ல ஒன்று தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பொச பொசன்னு வரணுன்றதுக்காக தான் வந்து நான் ஒரு ஒன்றரை அளவுக்கு நான் போடுறேன். அவ்வளோ. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து அதை நீச்சிட்டேன். இந்த அளவுக்கு நீச்சிட்டேன். அவ்வளோ, அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்குவோம். அவ்வளோங்க. இந்த நாலு தயிரையும் நான் போட்டுட்டேன் நான் இதில். இப்போ வந்து நம்ம இதை நல்லா மெலாஞ்சை பண்ணிவிடுவோம். உங்களுக்கு வந்து தயிர் வந்து பத்தலைனாக்கா நீங்கள் மேல் கொண்டு போடுங்க. நான் வந்து இப்போ நாலு தயிர் போட்டுக்கிறேன். இதை நல்லா நம்ம மெலாஞ்சை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்லாம் நம்ம பார்க்கலாம் என்ன செய்யறதுன்னு, தயிர் போடலாமா என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த போ தயிர் போட்டேன் பாருங்கள், அதில் வந்து நான் ஒரு போ தண்ணி ஊற்றுறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு நம்ம இட்லி ஊற்றுற அளவுக்கு மாவு இப்படி இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு அது போதும். தக்கோ வலா. அப்போ நான் இதுக்கு வந்து நான் எவ்வளோ போட்டுக்கிறேன்னாக்கா வந்து ஐநூறு கிராம் ரவை போட்டுக்கிறேன், ஐநூறு கிராம் தயிர் போட்டுக்கிறேன், ஒன்றரை ஒன்றரை பாக்கெட்டு வந்து லெவிர் போட்டுக்கிறேன், சோடா உப்பு உப்பு அந்த தயிர் நீங்கள் மெஜூரே பண்ணிங்க பாருங்கள், டப்பா அந்த போக்குது பாருங்கள், அந்த போல வந்து நீங்கள் ஒரு ஒரே ஒரு போ தண்ணி மட்டும் தான் நான் ஊற்றிக்கிறேன். நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் தண்ணி தான் நான் அதில் ஊற்றிக்கிறேன். ஓகேங்களாங்க? இதை வந்து நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இப்போது ரவை வந்து நம்ம ஊற வச்சோம்ல, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
நல்லா இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக. இதை வந்து எனக்கு வந்து இது கட்டியாக இருக்குது. ஓகே, அப்போ நம்ம என்ன செய்வோம்னாக்கா, நான் வந்து நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஊற்றினால நீங்கள் வந்து நம் இப்போது நம்ம மேற்கொண்டு நம்ம இன்னும் ஒரு ஒரு ஆப் அளவுக்கு இந்த அளவுக்கு ஊற்றுறேன். நூற்றி ஐம்பது எம்எல் ஆகுது நம்மளுக்கு. ஓகே, ஆனாங்க இப்போது நம்ம இட்லி ஊற்றுற பதம் வந்துருச்சு பாருங்க. ஓகே, இங்க பாருங்க, அதான் அதான். ஓகேங்க, இப்போ நம்ம இந்த இட்லியை ஊற்றலாம். இங்கே பாருங்க, இந்த கறி வந்து இந்த மாதிரி இருக்கும். நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் வாங்கி செஞ்சால் தான் வந்து அந்த அந்த குழம்போடைய ருசி கொடுக்கும். வர இங்கே பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம துண்டு துண்டாக நம்ம வெட்டிடலாம். நான் வந்து இந்த மாதிரி அளவுக்கு நான் துண்டு போடுறேன். இதுக்கு வந்து நம்ம முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேன். அதை வந்து நம்ம நீட் நீட்டாக வெட்டி வச்சுக்கிறேன். அதை நான் போடுறேன். இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து இஞ்சி பூண்டு போடுறேங்க. ஒரு கியூயர் சூப் அளவுக்கு நான் போடுறேன். ஒரு பெரிய பச்சை மிளகாவை வந்து நான் இதை இந்த மாதிரி கீறி எடுத்துக்கினேன். இதையும் போட்டுறேன். இதையும் நம்ம வந்து லேசாக வதக்குவோம். இப்போ இதில் வந்து நான் ஒரு கால் கரண்டி வந்து மஞ்சள் தூள் போடுறாங்க. ஒரு மேச கரண்டி அளவுக்கு தனியாத்தூள் போடுறேன். ஒரு அரை கரண்டி அளவுக்கு மேச கரண்டியிலே தான் மிளகாத்தூள் போடுறேன். இந்த சாந்து வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து இந்த கறி போடுறேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து இதுலேயே அப்படியே பொரிய வேண்டியதான். இருபது கிராம் அளவுக்கு புளி எடுத்து நான் இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிறேன். இதை வந்து இப்போ இதில் ஊற்றிடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்குதான்னு நம்ம பார்த்துக்கலாம். நான் உப்பு போடவே இல்லை. புளியில் கூட நான் உப்பு போட்டு கரைக்கல, அதனால நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ கறியை வந்து நம்ம வேக வச்சிடலாம்.
வடுவம் போடுறேன். ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு நல்லா ரொம்பலியாக வந்து ஒரு மேசக்கரண்டி அளவுக்கு கியூரா சூப் அளவுக்கு நான் வந்து வடுவம் போட்டுக்கிறேன். அது கூடயே வந்து தேங்காய் பூ ஒரு ரெண்டு கரண்டி, ஒரு ரெண்டு பெரிய கரண்டியை நல்லா ரொம்பலியாக போடுங்களேன். ஆமாங்க, இங்கே பாருங்க, இது நல்லா தேங்காவும் இந்த வடுவமும் வந்து நல்லா உங்களுக்கு வந்து பொன்னிறமாக ஆகிப்போச்சு. நல்லா வறுத்து வறுத்து வறுக்கணும் தெரியுங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த அந்த டேஸ்ட்டு வரும் உங்களுக்கு. வள இங்கே பாருங்கள், இந்த சமயத்தில் நம்ம வந்து நிச்சயம் ஆகிட்ட போதும். இந்த இந்த மாதிரி போதும். இதை வந்து நம்ம வந்து ஆற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், நம்ம வந்து அந்த தேங்காய் வடுவம் ரெண்டையும் வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம இதில் இந்த குழம்புல போட்டுற வேண்டியதான். பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள் சோஸு. வளாங்க, உங்களுக்கு நான் இன்னைக்கு சூப்பரான புளிவார் குழம்பு செஞ்சு காட்டிக்கிறேன். இது எங்கள் வீட்டில் வந்து புளிவார் சொல்லுவாங்க. அதை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் செஞ்சு காட்டிக்கிறேங்க. இது வந்து ஒரு கொதி வந்தவுடனே இறக்கிடணும்னு சொல்லுவாங்க. இதை பாருங்கள், ஊர்பட்ட கொதி வந்து போச்சு இது. சரியாங்க? ஹலோ, புளிவார் குழம்பு ரெடி. இன்றைக்கி நான் உங்களுக்கு சூப்பரான இட்லி ரவை இட்லி செஞ்சுக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், புளிவார் குழம்பு சொல்லுவாங்க பாருங்கள் இது. அதை வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிக்கிறேன். இங்கே பாருங்கள். சரிங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு புளிவார் குழம்பு செஞ்சுக்கிறேன். எப்பி ரவை இட்லி செஞ்சுக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்க, ரவை இட்லிக்கு நான் வந்து என்னென்ன போட்டேன்ட்டு சொல்லிக்கிறேன். இந்த புளிவார் வந்து நம்ம ஊரில் நம்ம நம்ம ஊரில் இருக்கும்போது நம்ம அப்பா அம்மாவை வந்து செஞ்சுக்கிறாங்க. இது எங்கள் வீட்டு ரெசிபி இது. நீங்கள் வந்து யாராவது உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சுக்கிறாங்கனாக்கா நீங்கள் எனக்கு வந்து கொமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இன்னொன்று வந்து நம்ம ஊரில் என்ன இந்த கறிலாம் சாப்பிட்றாங்களே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நம்ம ஊரில் செஞ்ச ரெசிபத்தை தான் நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நம்ம ஊரில் வந்து ரோட்டு மேலே போகிற எல்லா பொருளையுமே நம்ம நம்ம அப்பா அம்மா வந்து அப்போல்லாம் வந்து வாங்குவாங்க. இந்த கோழி, கௌதாரி, காடை, மண்டுக்கு, அப்புறம் வந்து உடும்பு, இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். இது வந்து எங்கள் வீட்டில் செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி செய்கிறது தான். நீங்கள் பாருங்கள், அப்பயே வந்து நம்மளை வந்து எப்படி வளர்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன மாதிரிலாம் சாப்பாடு போட்டு வளர்த்துக்கிறாங்கன்ட்டு பார்த்தாலே தெரியுது இல்லை உங்களுக்கு.
ஓகேங்க, இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு இன்னைக்கு சூப்பரான புளிவார குழம்பு செஞ்சுக்கிறேன் நான். நீங்களும் வந்து வீட்டில் வந்து இதை செஞ்சு பாருங்கள். இந்த ரவை இட்லி கூட பாருங்கள் எப்படி சாஃப்டாக வந்தது பாருங்கள். உங்களுக்கு நல்லா நல்லா தூவாக வந்துக்குது. இதை வந்து இப்போ நம்ம வந்து முட்டை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த சோஸு. இந்த இட்லி தோசை கூடலாம் இந்த சோஸ் தொட்டு சாப்பிட்டா வாவ், செம்மையாக்கும். இது வந்து அந்த இந்த குழம்புக்கு வந்து மெயின் வந்து அந்த தேங்காவும் வடுவமும் தான் முக்கியம். அதை வந்து நம்ம நல்லா வறுத்துட்டு அதை அரைச்சி நம்ம போடணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் வந்து அது சூப்பராகும். இதை வந்து நீங்கள் வேறு கறியில் செஞ்சு பார்க்கணுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆனால் இது வந்து இப்படி தான் செய்யணும். இதுக்கு பேரே வந்து அப்படி தான் வச்சுக்கிறாங்க புளிவாருன்னு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னாக்கா வந்து என் வீட்டில் திட்ட போகிறாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். இது வந்து புளி வாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து புளி லாரை வந்து புளி வாருன்னு சொல்கிறாங்களா எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து ரசத்தில் புளிவார் குழம்புன்னு தான் ஏறி வச்சுக்கிறேன். அதை வந்து இது உங்களுக்கு நீங்கள் வந்து இதை கேள்விப்பட்டுக்கிறீங்களா என்னன்னு தெரில. இந்த ரசத்தை உங்கள் வீட்டில் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா பாண்டிச்சேரிக்காரங்க எல்லாம் வந்து நிறையா பேர் செய்வாங்க. இந்த ரசத்தெல்லாம் வந்து அப்பப்போ எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருக்கும். அதனால் வந்து நீங்களும் சொல்லுங்கள் வந்து உங்கள் வீட்டில் செய்வாங்களா அப்படின்ட்டு. எங்கள் வீட்டில் செய்வாங்க. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் பாதிலேயே விட்டுட்டேன், மிச்சத்தை கொஞ்சோண்டு முடிச்சுக்கலாம். அந்த புளிப்பு, காரம், அந்த தேங்காய் வடுவம் உடைய வாசனை, வாவ். ம் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. இதை நான் முடிச்சுட்டு தான் நான் இறக்கணும், கிளம்பணும் நான் இப்போ. சரிங்க, நீங்களும் வந்து இந்த இந்த புளிவார் குழம்பு செஞ்சு பாருங்கள் வீட்டில். ஓகேங்களாங்க. இந்த ரவை இட்லி வந்து செம்ம சூப்பராக வந்துக்குது. நான் சொன்ன அளவு நீங்கள் போட்டிங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் ரத்தை பண்ண மாட்டீங்க, உங்களுக்கு சூப்பராக வரும். மாவு இட்லி வந்து செய்யலாம், நம்ம அடிக்கடி நம்ம மாவு இட்லி செய்கிறோம் இல்லையா. இந்த ரவை இட்லி வந்து திடீர்னு ஒரு அர்ஜென்ட்டுக்கு செய்யணுன்னும் போது நம்ம வந்து இந்த மாதிரி இட்லியும் நம்ம செய்யலாங்க. ஓகேங்க, நீங்களும் வந்து கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.